பாருங்க, சிங்கப்பூரில் இருபுறமும் சாலையில் பாருங்க, அந்த தண்ணி எல்லாம் வந்து எப்படி வந்து அந்த அந்த கால்வாயில் அந்த வாய்க்காலில் போகுது பாருங்க. ம். எந்த அளவுக்கு இந்த நாட்டை அவங்க வந்து நேசிக்கிறாங்கன்னு பாருங்களேன். இந்த நாட்டு மேலே எவ்வளோ நேசம் இருந்ததுன்னா இந்த மாதிரி எல்லாம் இந்த தண்ணியை கொண்டு போய் அப்படியே கடலில் விட்டுட மாட்டாங்க. இது ஒரு இடத்துல சேரும். அங்கேருந்து இதை எல்லாத்தையும் இது பண்ணி சுத்தம் பண்ணி அதெல்லாம் வந்து இந்த தோ- தோட்டங்களுக்கு, பூந்தோட்டம் இந்த மாதிரி இடத்துல கொண்டு போய் ப- வெயில் நேரத்தில் இப்போ அதெல்லாம் சேமித்து வச்சிருந்து வெயிலில் வெயில் காலத்தில் கொண்டு போய் அதை பயன்படுத்துவோம். இந்த மாதிரி ஏன் நம்ம நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு சிந்திக்க தோணலைங்கிற கொஞ்சம் கூட அக்கறையே இல்லையே. பாருங்க, இந்த நாட்டை எப்படி வச்சிருக்காங்க பாருங்க, எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. நடக்கிறதுக்கு பாதை, அந்த பக்கம் வண்டி வாகனங்கள் போகிறதுக்கு பாதை. இந்த மாதிரி சிந்தனையெல்லாம் ஏன் நம்ம நாட்டு அரசியல்வாதிகளுக்கு வரவே இல்லை? தயவுசெய்து இதெல்லாம் பாருங்க. நன்றி, வணக்கம்.